ஆள்லாம் இருக்காது.
ஆ, சொல்லு.
இப்ப அவங்க சொல்றது மாதுளை பழம் வச்சிருக்கிறது
இல்லை, ரெண்டுமே. முத காலைல நீ என்ன செஞ்ச?
பட்டினியா கிடக்கேன்.
காலைல என்ன செஞ்ச?
காலையில் வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு, அந்த புண்ணா இருக்கு, வயிற்றுல புண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு மாதுளம்பழ தோலை கொதிக்க வச்சு, அந்த மாதுளம்பழ தோலில் நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு, அதாவது 2 கிளாஸ் தண்ணியை போட்டு ஊற்றி வேக வச்சுட்டு, ஒரு பழத்தையும் உரிச்சு ஒரு பழ தோலையும் போட்டு, 2 கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சு, ஒரு கொதிச்சு அதை அரை கிளாஸ் ஆக்கி, அரை கிளாஸை வடிகட்டி எடுத்துக்கிட்டு, ஒரு ஸ்பூனு தேன் அதை ஊற்றி கலந்து நல்லா கலக்கி விட்டு குடிச்சிட்டேன்.
வயிற்றுல கெடிச்சா?
குடிச்சிட்டேன். கொஞ்சம் வயிறு வலி குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்குது.
அடுத்து பசிக்கு பசிக்கு சோறு திங்க முடியலை.
சோறு திங்க முடியல.
அதனால கிரேப் எடுத்து, கிரேப்பை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டு, அது மிக்சியில் போட்டு அடித்து, அது கொட்டையோடு போட்டு அடித்து அதை குடிக்க போகிறேன்.
கிரேப்பு. சரி, இப்போ நீ பழி
புழிஞ்சு வைக்கணும், வாயில வைக்கணும்ல நான்.
இந்த மாதிரி முத பிசைஞ்சிருந்தோமா?
பிசைஞ்சா தானே சாறு வரும்.
ஓ.
அப்படியே போட்டு அடிச்சோம்னா சாறு வந்து வெளியில் தெறிக்கும்.
ஓ, தெறிக்காம
நல்லா அடிக்க முடியாது. கொட்டையோட போட்டு அடிச்சோம்னா தான் வயிற்று புண்ணு ஆற்றும்.
சரி. மிட்டா மிராசார் மக இவங்க கால் மேலே கால் போட்டே வேலை செய்வாங்க.
டேய், எனக்கு அல்சர்னு சொல்லிட்டாங்க டாக்டர்.
சரி.
அதனால தான் அல்சருக்கு இது மருந்து தான் மருந்து. வயிறில் புண்ணாக வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே சாப்பிட முடியல. சாப்பிட முடியாதனால தான் காலையில் வெறும் வயிற்றுல அந்த தோல், மாதுளம்பழ தோல்.
சரி.
இப்போ அடுத்து மத்தியானம் சாப்பாடு இதுதான். அதாவது கிரேப்பு, கருப்பு திராட்சை, கொட்டை உள்ள திராட்சை.
சரி. கருப்பு திராட்சை, கொட்டையில திராட்சை.
அதை என்ன செய்யறது, நல்லா புழிஞ்சு சாறு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் மிச்சத்தை அந்த கொட்டையும் தோலையும் போட்டு அரைச்சி, வடிகட்டி, மொத்தமாக ஊற்றி குடிச்சிடும்.
சரி, இப்போ நீ வந்து இதை வந்து பிசைஞ்சிட்டு இருக்க.
ஆமாம்.
இப்போ இதை முதல்ல சாறை எடுத்துட்டு அது மட்டும் அந்த கொட்டையும் தோலையும் மட்டும் போட்டு அரைப்ப.
அரைக்க போகிறேன். ஆக்கினேன், அந்த சோறு பழத்தை ஊற்றினேன். கொட்டையும் தோலும் அரைப்படாது.
சாரோட போட்டு அரைச்சா?
பழமாக முழுசாக போட்டு அரைச்சோம்னா கொட்டையும் தோலும் இந்த அரைப்படாது.
அரைப்படாதா?
ம். அதைத்தான் சாறை நல்லா பிணைஞ்சி வடிகட்டிட்டு, அப்படியே அந்த தோலையும் கொட்டையும் போட்டு அரைச்சிட்டு, எல்லாத்தையும் ஒன்றா கலந்து குடிச்சிடுவேன்.
அந்த கொட்டையோட போட்டு அரைக்கும் போது வயிற்று புண்ணு நல்லா ஆறுமோ?
அப்போ தான் வயிற்று புண்ணு ஆறும். அந்த கொட்டையில் உள்ள தோல் இறங்குனா தான் வயிற்று புண்ணு ஆறும். அதாவது பழங்கள் எந்த பழத்துக்குமே தோல், கொட்டை எல்லாமே இதுதான். ஆப்பிள் பழத்தை தவிர. ஆப்பிள் பழம் ஒன்று தான் கொட்டை நஞ்சு.
கொட்டை, ஆப்பிள் பழம் அந்த கொட்டை திங்கக்கூடாதா?
திங்கக்கூடாது, நஞ்சு.
நஞ்சா?
ஆமாம். ஆமாடி, ஆப்பிள் பழம் என்ன இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டது இல்லையா நீ?
கேட்டது இல்லையே.
ஆப்பிள் பழம் தோல் கொட்டை விழுந்துடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இந்தா பாப்பா.
போய் ஆராடி.
ஆ.
தண்ணி ஊத்தவா?
இந்தா போடி, தெறிக்க விட்டா நிறைய தண்ணியை ஊற்றி.
தண்ணியை கொஞ்சமாக ஊற்றணும்.
தண்ணிக்கு பதிலாக ஜூஸை ஊற்றிக்கணும்.
ஆமாம், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
அந்த ஜூஸ் ஊற்றிக்கணும் தண்ணி பதிலாக. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சோன்னு. இப்போ இந்த பதத்துக்கு அரைச்சாச்சு நல்லா.
இன்னும் இன்னும் குறை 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 அவ்வளோ அரை விட்டுருச்சுல.
இன்னும் அரைக்கணுமாம்டி? அவ்வளோதான். எங்கே காமிடி.
நல்லா வலுவலுன்னு அரை விட்டுருச்சுல. ஊற்றிடு. அந்த சாரை ஊற்றி கலந்து நல்லா ஊற்றி தந்துடு.
சாரை ஊற்றி கலந்து நல்லா அப்போ வடிகட்ட வேணாமா?
இல்லை, வடிகட்டக்கூடாது. அதான் நல்லா அரைச்சிட்டோம்ல.
சரி.
அந்த கொட்டை கொட்டையெல்லாம் இல்லாமல்.
சரி, அப்போ ஊத்துரி. இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததில் ஒரு கிளாஸ் வந்துக்குது, வடிகட்டலை ஒரு கிளாஸ் வந்துக்குது. இப்போ இதை கொண்டு போய் நம்ம தவிடு பிள்ளை கொடுக்க போகிறோம். ஏன்னா தவிடு பிள்ளைக்கு இப்போ வந்து ரொம்ப முடியல. பார்ப்போம் வாங்க, அது எப்படி குடிக்குதுன்னு பார்ப்போம். வந்து அதுக்கு வயிறு வலி அல்சரு அப்படியே அரைச்சி கொடுத்தாச்சு. பிசுன்னு சொல்லி குடிக்குது. சரி, சரியாகட்டும். நீங்களும் எல்லாரும் துவா செய்யுங்க, அவங்க சரியாகட்டும்னு சொல்லி. அவங்களுக்கு உடம்பு முடியல. சரியானா நிறையா நமக்கு வைத்தியமான்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கா மாமி?
ம்.
சீனிலாம் போடல?
சீனி இதில் போடக்கூடாது.
போடக்கூடாதா?
அதில் உள்ள இனிப்பே சரியா இருக்கும்.
சரி சரி. அப்போ அதுக்கு வடிகட்டியே குடிச்சுக்கலாம்ல?
இல்லை, இப்போ கடைசியில் போட்டோம்ல.
ஆ.
அது அரை விட்டோம்.
சரி, பாய் சொல்லு மாமி.
ம்.
மேலே பார்த்துட்டே சொல்லலாம் மாமி, இங்கே பார்த்து சொல்லு மாமி.
பாய்.
இப்பயும் மேலே தான் பார்க்குறேன்.
மேலே பார்த்தான்னு சொல்லணும்.
ஆ, இப்போ சொல்லு.
ம்.
ஆ, பாய் சொல்லு.
பாய்.
சரி.